அவுது பில்லாஹிம் சைதான் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவலமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ் நூரு குர்ஆன் ஒஃபிஷியல் யூடியூப் சேனல் ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது முக்கியமான அல்குருவானினுடைய வசனத்தை பற்றித்தான் பார்க்க இருக்கின்றோம் இதனுடைய சிறப்பு என்னவென்றால் நம் வீட்டில் இருக்கும் வறுமை பொருளாதார நிலைமை உடல் நிலைமை ஆரோக்கியம் குறைவாக இருப்பவர்களுக்கு இந்த நிலையிலிருந்து ஏழு வம்சத்துக்கு அல்லாஹ் பாதுகாப்பை தருவான் இவ்வாறான சிறப்பு இந்த அல்குருவான் வசனத்துக்கு உள்ளது எழுபத்தி நான்காவது அத்தியாயம் சூரா ஃபுர்கான் கொண்ட வசனம் நம் வீட்டில் பிறக்கும் குழந்தை உடல்நிலை சரியில்லாமல் பிறக்கலாம் அதுபோல் ஒரு நிலைமையில் அல்லாஹ் நமக்கு பாதுகாப்பை தந்து ஆரோக்கியமான குழந்தைகளை பிறக்க செய்கிறான் நம் வீட்டில் பிறக்கும் குழந்தையானது திறமைசாலியாகவும் புத்திசாலியாகவும் அதேபோல் அறிவு கூர்மையுடைய பிள்ளைகளாகவும் தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை மேற்கொள்ள இந்த ஆயத்தை ஓதி தினமும் ஓதி வருவதனால் அப்படியான நிலைமையை அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையிலிருந்து மாற்றியமைப்பான் என்று இமாம்கள் அவர்களுடைய கித்தாபுகளில் பதிவு செய்கின்றனர் இருபத்தி ஒரு நாட்கள் தொடர்ந்து நூற்றி பதினோரு முறை இந்த அல் குர்ஆன் வசனத்தை நீங்கள் ஓதி வந்தால் ஏழு வம்சத்துக்கு அல்லாஹ் உங்கள் குடும்பத்தில் ஒரு பரக்கத்தான வாழ்க்கையை அமைத்து தருவான் உங்கள் குடும்பத்தில் வறுமை பொருளாதாரம் போன்றவற்றில் எந்த ஒரு சோதனையும் ஏற்படாது என்று இமாம்கள் தங்களுடைய கிதாப்களில் பதிவு செய்கின்றனர் இன்ஷா அல்லாஹ் இந்த குர்ஆன் வசனத்தை பார்ப்போம் நான் அதன் தமிழ் விளக்கத்தையும் கூறுகிறேன் நீங்கள் எந்த நேரம் வேண்டுமானாலும் இந்த அல்குர்ஆன் வசனத்தை நீங்கள் ஓதலாம் நூற்றி பதினோரு முறை எந்த தொழுகைக்கு பிறகாவது நீங்கள் தொடர்ச்சியாக பாருங்கள் நூற்றி பதினோரு முறை இந்த அல்குர்ஆன் வசனத்தை ஓதுவதற்கு முன்னதாக மூன்று முறை சலவாத்து ஓதிக்கொள்ளுங்கள் நீத்து வைத்துக் கொள்ளுங்கள் நான் இந்த காரணத்துக்காகத்தான் இந்த அழு வசனத்தை நான் ஓதுகிறேன் இதன் மூலம் எங்களுடைய வாழ்க்கையில் வரக்கத்தை ஏற்படுத்தி கொடுத்து விடையா அல்லாஹ் என்று நீயத்து ஓதிக்கொள்ளுங்கள் இந்த அழுக்குர் வசனத்தை ஓதிவிட்டு மூன்று முறை சலவாத்து ஓதிக்கொள்ளுங்கள் அதன் பின் அல்லாஹ்விடம் உங்களுடைய துவாக்களை கேளுங்கள் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் கூறுகிறான் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பரக்கத்தை ஏற்படுத்தி கொடுப்பான் மகிழ்ச்சியான வாழ்க்கையாகவும் அமைத்து தருவான் இப்போது அந்த அல் குரான் வசனத்தை பார்க்கலாம் இதுதான் இரண்டு வரிகளை கொண்ட அந்த சிறந்த ஆயத் இதனுடைய தமிழ் விளக்கத்தை பார்த்தால் எங்கள் இறைவனே எங்கள் மனைவியையும் எங்கள் மக்களையும் எங்களுக்கு கண்குளிர்ச்சியாக்கி குளிர்ச்சியாக்கி வைத்தருள்வாயாக அன்றி பரிசுத்தவான்களுக்கு வழிகாட்டியாகவும் எங்களை நீ ஆக்குவாயாக இன்ஷா அல்லாஹ் தினமும் இதனை பதினொரு முறை ஓதி வாருங்கள் இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை செய்து இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி அடைவோம் ஆமீன் உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும் உங்கள் ஆதரவுகளுக்கு ஜிசாக் ஹைரன் தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள் அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹ் வபரகாத்து